பத்திரிகை மற்றும் ஊடக பிரிவினுடைய செய்தி ஆசிரியர்களே படக்குழுவினர்களே உங்கள் அனைவருக்கும் வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கூட்டமைப்போடு இணைந்து இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்ற தலைவர் பெருமக்களை ஒவ்வொருவராக நான் அறிமுகம் செய்து வைக்கிறேன் பொதுச் செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருக்க வெங்கடேசன் அவர்கள் சென்னை மாநகர தலைவராக இருக்கின்ற செல்வம் அவர்கள் துணை பொதுச் செயலாளர் வன்னியர் கூட்டமைப்பினுடைய துணை பொதுச் செயலாளர் சீனிவாசன் அவர்கள் அகில இந்திய சத்திர வீரவண்ணிய சத்ரியர் பேரவனுடைய தலைவர் ஜெய அவர்கள் மக்கள் கட்சியினுடைய கோவிந்தராஜ் என்ன பொருளா கோவிந்தராஜ் அவர்கள் பின்னாடி அது வந்து அவரு திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் கண்ணன் அவர்கள் வன்னியருடைய விடுதலை இயக்கத்தினுடைய கோவனாதன் கிடைக்கிறார் துணைத் தலைவர் லோகநாதன் அவர்கள் என்னுடைய அமைப்பினுடைய அமைப்பு செயலாளர் கூட்டமைப்பு செயலாளர் சத்குரு அவர்கள் நடராஜன் அவர்கள் வன்னிய இடது இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் இப்பொழுது வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொல்லி நான் தான் முதன் முதலாக வழக்கு தொடுத்தேன் ரெண்டாயிரத்தி ஏழில் பதினைஞ்சு சதவீதம் வேண்டும் என்று கேட்டுதான் வழக்கு அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தார்கள் அந்த வழக்கு தள்ளி வந்து இரண்டாவதாக ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக பொழுது அரசு ஆணையன் முப்பத்தைந்து பிறப்பித்து பேக்வேர்டு கமிஷனுக்காக நீங்கள் இவர்களுக்கு இடஒதுக்கீடு தரலாமா என்று கேட்டு அரசாணை பிறப்பித்தே கடிதம் அனுப்பினார்கள் அன்றைய பேக்வர்டு கமிஷன் சேர்மனாக இருந்த ஜனார்த்தனம் அவர்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தரலாம் என்று இரண்டாயிரத்தி பனிரெண்டிலேயே ஆணை பிறப்பித்து அனுப்பினார்கள் ஜெயலலிதா அவர்கள் இரண்டாயிரத்தி பத்திலே அனுப்பியது அங்கு போயிட்டு வர்றதுக்கு இரண்டாயிரத்தி பனிரெண்டு இதைத்தான் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுது என்ன சொன்னார் என்று சொன்னால் இது ரெண்டாயிரத்தி பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்க அரசு பரிந்துரை செய்தது ஏன் இவ்வளவு கால தாமதம் என்று சொல்லி சொன்னார்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னிரண்டிலே கொடுக்கப்பட்டதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை நீட்டித்திருக்கிறார்கள் ஒன்பது ஆண்டு கால அவகா கால அவகாசத்துக்கு பிறகு அவர்கள் வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற கூட்டத்தினுடைய கடைசி நாளில் அதை வந்து அறிவிச்சதா எல்லாரும் சொல்றாங்க ஆனா அந்த பிப்ரவரி மாதம் நான் ஒரு கண்டெம்ட் போட்டிருந்தேன் ஏற்கனவே இந்த ஆட்சியை ஏன் டிஸ்மிஸ் செய்யக்கூடாது என்று எல் பி தர்மராவ் அவர்கள் உயர்நீதிமன்ற நீதிபதி இவ்வளவு காலதாமதத்துக்கு காரணம் என்ன என்று சொல்லி அவர்கள் வந்து நீங்க பெட்டிஷன் போடுங்க இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றதுலாம் சொல்லியிருந்தாரு ஆனால் நாங்கள் பிப்ரவரி ரெண்டாம் தேதி அந்த வழக்கை தொடுத்த பிறகு எல்லாருக்கும் நோட்டீஸ் போகுது நோட்டீஸ் போன பிறகுதான் இந்த வழக்கு வந்து முடிவு பெறுகிறது சட்டமன்றத்தில் வந்துவிட்ட பிறகு அதுல ஜனார்த்தனம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால் நூத்தி எட்டு ஜாதிகளுக்கு கலைஞரவர்கள் முதல்வராக இருந்தபோது அன்றைய வன்னிய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையிலே ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே நூத்தி எட்டு ஜாதிகளுக்கு இருபது சதவீதம் வழங்கப்பட்டது அந்த இருபது இருந்து தான் நாங்கள் வந்து எங்களுக்கு தனியா வேணும் முதல்ல கொஞ்சம் கணிசமாக கிடைத்தது போக போக சுருங்கி போனது அதோடு இல்லாமல் நூத்தி எட்டு ஜாதிகளோடு இன்னும் எட்டு ஜாதியை சேர்த்து நூத்தி பதினாறு ஜாதி ஆனதே தவிர எங்களுக்கு கிடைப்பது குறைந்து போனது என்றதுதான் நாங்கள் கேட்ட வழக்கு அதுக்கு வந்து கவுல் அவர்கள் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கும்போது இறுதி யானையை ஒன்று பிறப்பித்து ரெண்டாயிரத்தி பதினைஞ்சில உங்களுக்கு உடனடியாக கொடுங்க என்று சொன்னார்கள் சோ இதெல்லாம் இந்த வழக்கினுடைய வரலாறு இதன் அடிப்படையில் தான் வழங்கப்பட்டது ஜனார்த்தனம் அவர்கள் மிக தெளிவாக அவருடைய அறிக்கையில ஆணையில என்ன சொன்னார் என்று சொன்னால் ஜாதியில வன்யர்கள் மிகுந்த மக்கள் தொகை கொண்டவராக இருக்கிற காரணத்தினாலும் அவர்களும் பிற்படுத்தப்பட்ட அந்த ஒடுக்கப்பட்ட வரம்புக்குள் வருவதனால் இவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத விழுக்காடு வழங்க வேண்டும் அதற்கடுத்து தொண்ணூத்தி மூன்று ஜாதிகள் சீர்மரவினர் உள்ளிட்ட தொண்ணூத்தி மூன்று ஜாதிகளுக்கு ஏழு சதவீத ஒதுக்கீடு வழங்க வேண்டும் மீதி எஞ்சிய இருபத்தி ரெண்டு ஜாதிகளுக்கு சமூகங்களுக்கு இசைவேளாளர் உள்ளிட்ட ஜாதிகளுக்கு ரெண்டு புள்ளி ஐந்து சதவீத வழங்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார் இதுதான் நடைமுறைப்படுத்தப்பட்டதை தவிர வேறு யாரும் இதை வந்து நான் வாங்கிட்டேன் நான் போராடிட்டேன் அப்படின்லாம் இல்லை வழக்கின் வழியே இந்த நீதிமன்றங்களுடைய வழியாக வழிகாட்டுதலின்படி பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரையின் இது செய்யப்பட்டு இருக்கிறது கூட பேக்வேர்டு கமிஷன் இது வந்து கொடுத்த உடனே என்ன நடந்தது என்று சொன்னால் மற்றவர்களெல்லாம் வன்முறையை தூண்டி அங்கெங்கே போராட்டங்கள் என்ற பெயரிலே தவறான ஒரு முன் உதாரணத்தை தமிழகத்திலே கொண்டு சென்ற பொழுது சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் போராடினால் எங்களுக்கும் கிடைத்துவிடும் என்று சொல்லி அவரவர்கள் இந்த போராட்டங்களிலேயும் வேறு மாதிரியான விஷயங்களிலும் இறங்கினார்கள் ஆனால் இது என்ன நடந்தது என்று சொன்னால் இவ்வளவு தூரம் நடந்தது இவ்வளவு தூரம் செயல்பாட்டிற்கு வந்தது பிறகு உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வழக்கு செல்கிறது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் முதல்ல வந்து உயர் நீதிமன்றத்தினை மதுரை கிளை ஏழு காரணிகளை சொல்லி இந்த காரணங்களை எல்லாம் சொல்லி இவர்களுக்கு இடஒதுக்கீடு வந்து நீங்க கொடுக்க கூடாது ஆனால் உச்ச காரணிகளும் தேவையில்லை இது மாநில அரசுக்கு உட்பட்ட அதிகாரத்துக்கு ஆகவே நீங்களே இதை செயல்படுத்திக் கொள்ளலாம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஏழாவதாக ஒரு காரணம் டேட்டா என்று சொல்லி நீங்க அந்த மக்கள் தொகையினுடைய கணக்கை தெரிவித்து நீங்கள் அறிவிக்கலாம் என்று சொன்னது ஆனால் இதை இங்க இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தன்னுடைய வசதிக்காக மகத்தோயை கணக்கெடுக்க சொல்லிட்டாங்க அப்படிலாம் இல்ல பேக்வேர்டு கமிஷன் இருக்கிறது அவங்க தயார் பண்ணுகின்ற அந்த மக்கள் தொகையை தான் ஜென்ரேட் பண்ணுகின்ற அந்த மக்கள் தொகையை தான் கணக்கிலே எடுத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதை தவிர வேற எதுவும் இல்லை அதுல தீர்ப்புல மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீர்ப்புல வந்து இதைத்தான் சொல்லி இருக்கிறார்கள் இதை எப்படி என்றால் பேக்வர்டு கமிஷன் தயார் செய்கின்ற அந்த அடிப்படையிலே வழங்கலாம் என்று இந்த மக்கள் தொகைக்கும் எடுத்த பிறகு கேட்கக்கூடாது ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து அது பலாக்காய் கிடைக்கும் போது கிடைக்கட்டும் இப்பொழுது கிடைக்கின்ற கலாக்காயை எங்களுக்கு கிடைக்காத பொழுது அதையாவது கொடுங்கள் என்றுதான் நாங்கள் சொல்லி கேட்கிறோம் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால் பேக்வேர்டு கமிஷன் போட்டு அதனுடைய வேலைகளை ஆரம்பித்தவுடன் அதிகாரிகள் நான்கு இல்லை நாங்கள் இதை வைத்து எப்படி எல்லா தரவுகளையும் எடுக்க முடியும் என்று சொல்லி கேட்டபொழுது அரசு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை சோப்ரா என்பவரை நியமனம் செய்து ஸ்பெஷல் ஆபீசராக நோடல் ஆபீசராக போட்டு ஐந்து ஆண்டுகளுக்கான வன்னியர்கள் எவ்வளவு கல்வியிலே இருக்கிறார்கள் எவ்வளவு வேலை வாய்ப்பிலே பெற்றிருக்கிறார்கள் என்று ஆய்வு செய்து எல்லா தரவுகளையும் எடுத்து பேக்வர்டு கமிஷனுக்கு கொடுத்து விட்டார்கள் ஆனால் ஐந்து ஆண்டு கேட்டதற்கு பத்து ஆண்டுகள் அவர்கள் எடுத்து கொடுத்திருக்கிறார்கள் இந்த பத்து ஆண்டுகளுக்கு எடுக்கப்பட்ட அந்த தரவுகளிலே இதுதான் தரவு இதை வைத்துதான் செய்ய வேண்டும் இது ஆறு தரவுகளுக்கு ஓகே என்றாலும் ஏழாவதாக மக்கள் தொகை என்று வருகின்ற பொழுது ஏற்கனவே திமுக ஆட்சியிலே குலசே குலசேகரனுடைய ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான ஒரு கமிஷன் இருந்தது அந்த கமிஷனும் காலாவதியாகி போனது இப்பொழுது அவர்கள் எடுத்த கணக்கு எப்படி என்று சொன்னால் உடனடியாக அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பி இவருடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பை நீங்கள் எங்களுக்கு இவர்கள் இருவரும் மறுதளித்த பொழுது வேறு நார்த் இந்தியாவில் இருக்கிற ஐஐடி கொடுத்து அது வாங்கி இருக்கிறார்கள் இப்ப தரவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டு முடிந்து விட்டது அறிவிப்பு வருகின்ற நிலை எட்டிய பொழுது அப்ப என்ன பண்றாங்க இவங்க கெலாட்டா பண்றாங்க எப்பயுமே ராமதாஸ் எப்படின்னா ஏதாவது ஒரு அரசு பணி அங்கே நடக்குது அரசுல ஒரு செய்தி வெளிவருது அரசுல ஒரு செயல் கட்டத்தை ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஸ்மெல் பண்ணி இது உடனே அதோம் இல்லைன்னா நடக்குதே வேற இன்னொரு நடந்துட்டு இருக்கும் அந்த மாதிரி இது வருகின்ற பொழுது இந்த ராமதாஸ் அவர்கள் இடஒதுக்கீடு கொடுக்கவில்லை என்று சொன்னால் நடப்பதே வேற அது வேற இது வேற என்று சொல்லி அவர் வந்து இந்த வன்முறை தூண்டுகின்ற செயலை தேவையில்லாமல் இந்த வன்னிய மக்களை வஞ்சிக்கின்ற வேலையைத்தான் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் ஆகவே முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்திலே அவரே பேசியிருக்கிறார் இரண்டாயிரத்தி பன்னெண்டிலே இது கொடுக்கப்பட்டது அது ஏன் இவ்வளவு காலதாமதம் இப்பொழுது என்ன சொல்கிறார் என்றால் உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது உயர் சொல்லி இருக்கிறது எல்லாம் எதுவுமே சொல்லவில்லை ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கும் இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கும் சம்பந்தம் இல்லை எப்படி அந்த இடஒதுக்கீடு வந்து அருந்ததிகளுக்கு மூணு சதவீதம் ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள் அதுக்கு வாரி கணக்கெடுப்பு நடத்தியா கொடுத்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட ஜாதி அடிப்படையில இவர்கள் இவள் இருக்கிறார்கள் என்று சொல்லி தான் கொடுத்திருக்கிறார்கள் அதற்கு இதே சட்டம் தான் அப்புறம் வந்து இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் ஒதுக்கீடு அதற்கும் இதே தான் ஃபாலோ செய்து இருக்கிறார்கள் பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை தான் அதே பரிந்துரையை நீங்கள் இதுக்கும் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்டு அதுதான் நடைமுறைக்கு வர வேண்டும் இதை எல்லாம் வடிவமைத்து ஒரு சிறிய புக்லெட்டாக ஒரு சின்ன புத்தகமாக முதல்வர் அவர்களை நாங்க நேரா சந்திச்சு இருபத்தி நாலு அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவர்கிட்ட இதுல எப்படி நடைமுறை இருக்கிறது என்பதை எல்லாம் சுட்டி காட்டி பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு புத்தகமாகவே நாங்கள் வழங்கியிருக்கிறோம் இதுல எப்படி அம்பாசங்கர் கமிஷன் என்ன சொன்னது சட்டநாத கமிஷன் என்ன சொன்னது அதன் அடிப்படையிலே நீங்க பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை என்ன இதெல்லாம் சுட்டி காட்டித்தான் நாங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீட்டை நீங்கள் உடனடியாக வழங்க வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம் அவங்க முதல்ல மூன்று மாத கால அவகாசம் என்றார்கள் பிறகு மூன்று மாத காலம் அப்புறம் ஆறு மாத காலம் இப்பொழுது ஒரு அரசாணை பிறப்பித்து ஓராண்டு என்று தள்ளி வைத்து விட்டார்கள் இது வந்து இந்த அரசு வந்து ராமதாஸ் பெயர் இருக்கிற அந்த ஒரு தேவையில்லாத ஒரு இரு கருத்திலே வைத்துக்கொண்டு இந்த வன்னிய சமுதாயத்தை ஏன் வஞ்சிக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய வருத்தம் இவங்களுக்கு கொடுக்க வேண்டியதே கொடுத்துட்டு போலாமே ஏற்கனவே கொடுத்து நடைமுறைப்படுத்தப்பட்டது தானே ஏன் செய்யல இப்ப சமூக நீதிக்கான கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றவர்கள் பேசினால் அது சமூக நீதி வன்னியர் பேசினால் நாங்கள் கேட்டால் அது சமூக நீதியா இதுல எங்கேயாவது சட்டத்துல இடம் இருக்க இல்லையா ஆந்திராவில கேட்கிறாங்க ஆர்டிஐல மூலமா நம்ம போன் பண்ணி கொடுத்து கேட்கும் என்ன சொல்றாங்க ஆர்டிஐல தெளிவா சொல்றாங்க இது வந்து மாநில அரசுக்கு மாநில அரசுக்கு சம்பந்தம் இல்ல சம்பந்தம் இருக்குது இவங்க தான் இதை எடுக்க முடியும் மத்திய அரசு தேவையில்லை என்று சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள் ஆகவே இதையெல்லாம் இந்த முதல்வர் அவர்கள் கருத்தில் கொண்டு உடனடியாக இதை அறிவிக்க வேண்டியது எந்த தடையும் இல்லையே